எல்லோருக்கும் நமஸ்காரம். அனைத்தும் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், எல்லாம் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. நேற்று ஆகஸ்ட் பதினைந்து முடிந்தது, இன்றைக்கு ஆகஸ்ட் பதினாறு. நேற்றைய செய்திகள் சில ட்விட்டர் இந்த மாதிரி சமூக வலைத்தளத்தில் பாகிஸ்தானில் ஜின்னாவுடைய சிலைகள் உடைக்கப்பட்டிருக்கு. எல்லா மா மாகாணங்கள்லேயும், சிந்தில், பஞ்சாபில், பக்தூனிஸ்தானில், பலூச்சிஸ்தானில், பாகிஸ்தான் ஆக்கிரமித்த பகுதிகளில் எல்லா மாகாணத்துலேயும் ஜின்னாவுடைய சிலை உடைக்கப்பட்டிருக்கு. நவாஸ் ஷெரீஃபோட சிலை உடைக்கப்பட்டிருக்கு. என்ன நடக்கிறது? கொஞ்ச நாள் முன்னால் பங்களாதேஷில் பங்களாதேஷை அமைத்த ஷேக் முஜிபுர் ரஹ்மானுடைய சிலை உடைக்கப்பட்டிருக்கு. ஷேக் முஜிபுர் ரஹ்மான் தான் பங்களாதேஷ் உருவாக காரணம். அவர் சிலை உடைக்கப்பட்டது. இப்போ பாகிஸ்தானில் எப்படி சிலைகள் உடைக்கப்படுது? அதுவும் ஜின்னாவுடைய சிலை. ஜின்னா பாகிஸ்தான் உருவானதற்கு முதல் காரணம். என்ன நடக்கிறது? அதோடு சேர்த்து சில வாக்குமூலங்கள், அரசியல் தலைவர்கள், நாங்கள்லாம் நாற்பத்தேழுக்கு முன்னால் ஹிந்துஸ்தானத்துடைய பகுதியாகத்தானே இருந்தோம், அப்படி சில வாக்குமூலங்கள் வந்திருக்கு. ரெண்டு இடத்துலையும், பங்களாதேஷ்லேயும் பாகிஸ்தான்லேயும். நாற்பத்தேழுக்கு முன்னால் நாங்கள் ஹிந்துஸ்தானத்துடைய பகுதியாகத்தானே இருந்தோம். அங்கே பாடப்படுவது ஏதோ கௌம கௌம் அந்த மாதிரி அவங்க மத பாட்டு, தேசிய கீதமாக அது இருக்கு. ஆனால் இங்கிலாந்தில் பாகிஸ்தானியர்கள் பாரத தேசத்து தேசிய கீதத்தை பாடியிருக்கிறாங்க. என்ன பின்னணி? ஏன் இப்படி நடக்கிறது? அகண்ட பாரதம் திரும்ப அவர்களும் விருப்பப்படுறாங்களா? பாகிஸ்தான் நம்ம தேசத்தோட இணைந்து union united state united nation of India Hindustan அப்படி ஏதாவது அதை பற்றி அவர்கள் ஆதரித்து வரார்களா? நமக்கு சில பேருக்கு இதில் ஒரே சந்தோஷம். நாம் விரும்புவது பாகிஸ்தான், பாரதம், பங்களாதேஷ் எல்லாம் சேர்ந்து ஒரு தேசமாகணும் அப்படின்னு நமக்குள்ள ஆசை இருக்கு. ஆனால் இப்படி ஸ்டேட்மெண்ட்டு, இப்படி நிகழ்வுகள், ஜின்னாவுடைய சிலை உடைப்பு, பாரத தேசத்து தேசிய கானத்தை பாடக்கூடிய பாகிஸ்தானியர்கள், இதெல்லாம் கேட்டு நமக்கு உள்ளூர சந்தோஷமாகுது. அகண்ட பாரதம் அமைந்துவிடும். நேற்று என்னுடைய வீடியோவில் நான் சொன்ன மாதிரி இவர்களை நம்ம திரும்ப நமக்குள்ள அனுமதிப்பது சரியாகுமா? இது நமக்கு நன்மை கொடுக்குமா? இப்போ நம்ம நாட்டில் இருக்கிற இருபது கோடி, பாக்கி பங்களாதேஷில் இருக்கிற பதினைந்து பதினாறு கோடி, பாகிஸ்தானில் இருக்கிற பதினைந்து பதினாறு கோடி எல்லாம் சேர்ந்து ஐம்பது கோடி. இவர்களை வைத்து இந்த மனப்பான்மை மாறாத இந்த சமுதாயத்தை நம்மோட இணைத்து நாம் ஆட்சி ஆட்சி நம்ம தேசம் இரு அமைத்தா அது நமக்கு நன்மை செய்யுமா? எனக்கு சந்தேகம். அகண்ட பாரதம் அமைகிறதா இருந்தால் இந்த மனப்பான்மை உள்ள முஸ்லிம்களை வைத்து கொண்டு அகண்ட பாரதம் வேண்டாம். நமக்கும் பாகிஸ்தான் வேணும், சிந்து ஓடிய அந்த பிரதேசம் வேணும். ஆனால் இந்த மனப்பான்மைக்குள்ளவங்க இத்தனை பெரிய எண்ணிக்கையில் இது நமக்கு வேண்டாம், அது ஆபத்தானது. கொஞ்சம் வரலாற்று பக்கங்களை பரட்டி பார்த்தா, அங்கே வரலாற்று பக்கங்களை பரட்டி பார்த்தா நம்ம தலைவர் ஒருத்தர் இருந்தார், காங்கிரஸ் தலைவராக, மௌலானா அபுல் கலாம் ஆசாத். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு வரைக்கும் தலைவர், president, Congress president. Congress president தான் தேசத்துடைய பிரதம மந்திரி ஆக முடியும் அப்படின்னு ஒரு ஒப்பந்தமோ இல்லை அந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது. ஆனால் அவர் நீக்கப்பட்டு ஜவஹர்லால் நேரு பிரத பிரசிடெண்ட் ஆனார். அந்த மௌலானா அபுல் கலாம் ஆசாது பாகிஸ்தான் உருவாவதை தடுத்தார், எதிர்த்தார். ஜின்னாவுடைய கருத்து தவறானதுன்னு சொன்னார். ஆனால் அவர் எழுதிய புஸ்தகத்தில் அவர் எழுதியிருப்பது, அவர் ஏதோ ஹிந்துஸ்தானா நம்ம தேசம் ஒன்றா இருக்கணும், தேச பிரிவினை கூடாது அப்படி எதிர்க்கலை. அவர் சொல்கிறாரு, நம்ம தேசத்தில் இந்த தேசம் ஒன்றா இருந்தால் தேசம் முழுவதுமே நமக்கு ஒரு பாகிஸ்தானாக, ஒரு இஸ்லாமிய தேசமாக மாறிவிடும் முப்பது வருஷங்களில் அப்படின்னு சொல்கிறார். ஜின்னா கூட முதல்ல அப்படி ஆசைப்பட்டார். கிழக்கு பக்கம் கிழக்கு பாகிஸ்தான், மேற்கு பக்கம் பாகிஸ்தான், தேசத்துக்குள்ளே நம்ம நவாபுகள் ஆண்ட கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பகுதிகள் எல்லாம் சேர்ந்து நிறைய பாகிஸ்தான்களை உருவாக்க முடியும் அப்படின்னு தான் அவர் சொன்னார்.
ஆனால் அது நடக்கலை. இவரும் அதே சொல்கிறார், நம்ம தனியாக பிரித்து போகாமல் எங்கே இருந்தால் முப்பது வருஷங்கள் நம்ம முழு தேசமே நம்ம கையில் வந்துடும். அதுதான் அவர் அவருடைய விருப்பம். அதனால் பாகிஸ்தானை எதிர்த்தார் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். அதுக்கு பிறகு அவர் கல்வி கல்வி மந்திரி ஆகி நம்ம நாட்டுடைய கல்வி திட்டத்தை கல்வி திட்டத்தை உருவாக்கி அதெல்லாம் அவர் இருந்தார். எண்பது எண்பத்தஞ்சு வரைக்கும் அவர் உயிரோடு இருந்தார். இப்போ இது இந்த அகண்ட பாரதம் இதற்கான பின்னணி என்ன? இது மௌலானா அபுல் கசா கலாம் ஆசாதுடைய இந்த மனப்பான்மையை தெரிந்த பிறகு நமக்கு இது இது இப்போ இந்த நேற்றைய நிகழ்வுகள் மேலே சந்தேகம் வருது. நாம் இந்த ஹிந்துஸ்தானத்துடைய ஒரு பகுதியாகத்தானே இருந்தோம் அப்படின்னு இவர்கள் சொல்வது நம்ம அது போதாது. நானூறு வருஷங்கள் முன்னால் நாம் ஹிந்துக்களாக இருந்தோம், அதை சொல்லட்டும். ஹிந்துக்களாக இருந்து நாங்கள் மாற்றப்பட்டோம், அந்த வரலாற்று சொல்லட்டும், அங்கே திரும்பி வரட்டும், அதோட இணையட்டும், இந்து திரும்ப வரட்டும், வீட்டுக்கு, நம்முடைய வீட்டுக்கு திரும்பி வரட்டும். அதற்கு பிறகு யோசனை பண்ணலாம் அகண்ட பாரதம். அது நடக்கும், இயற்கையாக நடக்கும். வெறும் நம்ம தேசம் ஒன்றா இருந்ததுன்னு சொல்லி சில ஆட்சி திரும்ப ஒரு யூனியன் அமைத்து இவ்வளவு பெரிய ஜனத்தொகையோடு இங்கே வந்தால் அது நமக்கு நம்முடைய வாழ்வுக்கே மூணில் ஒரு பங்கு அவங்க ஜனத்தொகை ஆயிரும். அதனால் இதை சரியான அர்த்தத்தில் நாம் புரிந்து கொள்ளணும். பார்ப்போம் என்ன நடக்குது. ஆனால் அறிகுறிகள் இருக்குது. ஒன்று, பாகிஸ்தானில் இத்தனை இடத்துல ஜின்னா எதிர்ப்பு, பாகிஸ்தானியராக இருப்பதற்கு அவர்கள் மனசில் ஏற்பட்ட ஒரு அலுப்பு, எதிர்ப்பு. இந்த கஷ்டங்கள்லேருந்து நாம் தீர்ந்து விட பாரதத்தோடு சேர்ந்திருந்தால் அது ஒரு தீர்வுன்னு நினைக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை. இதெல்லாம் ஒரு பக்கம் பாசிட்டிவாக இருந்தால் கூட இந்த இந்த ஒரு பிரேக்கிங் மனப்பான்மை, மற்றவர்களையெல்லாம் கபலீகரம் செய்ய செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மை, அது இருக்கிற வரைக்கும் இவர்களோடு சேர்ந்து வாழ்வது என்பது இது ஒரு மிக கஷ்டமான ஒரு காரியம். பார்ப்போம் எதிரால என்ன நடக்குது. எல்லோருக்கும் நமஸ்காரம். ராஷ்டிராய ஸ்வாஹா, ராஷ்டிராய இதென்ன மம.